Hello, good morning. ஏதோ ஒரு விஷயம் சேஞ்ச் உங்களுக்குள்ளே இருக்கலாம், இல்லை வெளியே உங்களை சுற்றி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் சேஞ்ச், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சேஞ்சுன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே ஓகே, டிசாஸ்டர், மேனிஃபெஸ்டேஷன். மேனிஃபெஸ்டேஷனில் என்ன மாதிரியான விஷயங்கள் சேஞ்ச் இருக்குங்க? ஏதாவது சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுல? பார்க்குறவங்க சில பேர் வந்து ஐயப்பர் பக்தராக இருக்கலாம். நோ. <laughs> ஓகே, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ண மாதிரி கன்ஃபார்ம் ஆகுது இங்கே. மா காளி அவங்க ப்ரெசன்ஸ் இருக்குது, மா காளி ப்ரெசன்ஸ். ஏதோ மைண்ட் கேம்ஸ் சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே சேஞ்ச் ஆகிருக்கலாம். இல்லை உங்கள் சரௌண்டிங்ஸில் யாருக்காவது சில விஷயங்கள் மைண்டில் வேறு மாதிரி யோசிக்கிறதா இருக்கலாம். டிசாஸ்டர் எதனால் வந்திருக்கு? வாய் டிசாஸ்டர்? மேபி நீங்கள் உங்களுடைய ஹேட்டர்ஸ், எனிமி அவங்க யோசிக்கிற மாதிரியான ஒரு லெவல் நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா? நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஒரு சேம் பிளட்டுன்னு சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் அவங்கள மாதிரி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்களான்னு தெரியல. சில விஷயங்கள் மேபி நீங்கள் உங்களுடைய பீஸ், உங்களுடைய சில விஷயங்கள் தடைப்படாமல் அதை பாதுகாக்கணுன்றதுக்காக நீங்கள் அவங்க ஒரு மைண்ட் லெவலில் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா? எஸ், அவங்கள மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க சில விஷயங்களில். அதனால் அவங்களால சில விஷயங்கள் என்ன சொல்கிறது, உங்களுக்கு எதிராக பண்ணுற சில விஷயங்களில் அவங்களுக்கு தடை ஏற்படுற மாதிரி இருக்குது. எதிர்பார்க்காத நேரத்தில் புயல் வர மாதிரி உங்களுடைய ஆக்ஷன்ஸ், ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அவங்கள தாக்குற மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக நீங்கள் ஒரு உங்களுடைய சிம்மாசனத்தில் உட்காந்த மாதிரி இருக்குது. லைக் அவங்களுடைய கர்மா நீங்கள் ரிப்பீட் ரிப்பீட் திருப்பி கொடுக்குற மாதிரி ரிப்பீட் கொடுக்குறீங்க. ஃபுல் ஆன் எனர்ஜியில் உங்களுடைய சிம்மாசனத்தில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அவங்க பண்ண சில விஷயங்களுக்கு நீங்கள் ரிப்பீட் அடிக்கிற மாதிரி இருக்குது. அவங்க மைண்ட் செட்டில் நீங்கள் யோசிக்கிறீங்க. ஒரு நியூ டாஸ்க், ஒரு நியூ சேலஞ்ச் மேபி உங்களுடைய லைஃப்பில் ஏதாவது சில விஷயங்கள் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. ஒரு new task, new energy, new challenge உங்களுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கார்டா? ஓகே. ஏன்னா ஏதோ ஒரு புது விஷயம் உங்களுக்குள்ளே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரீடிங் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க, எப்போவுமே ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. சில பேருக்கு ஒரு மெசேஜ் இல்லை 2-3 மெசேஜ் இருக்கலாம். சில பேருக்கு ஃபுல் ரீடிங் அவங்களுக்கான மெசேஜாக இருக்கலாம். எப்படி ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரெசனேட் ஆகாமல் இது உங்களுக்கான ரீடிங் சொல்லி எப்போவுமே எடுத்துக்கக்கூடாது. ஒரு நார்மலாக பாருங்கள், எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு நார்மலாக பாருங்கள் ரீடிங்கை. நான் எனிமீஸ் சொன்னது கூட உங்களுக்கு இருந்தாங்கன்னா தான் எனிமீஸ், இல்லைன்னா உங்களுக்கு யாருமே இல்லாமலே நீங்களே யாரோ எனிமீஸ் இருக்கிற மாதிரி நீங்களே யூகிச்சிக்க கூடாது. நான் சொல்கிற மாதிரி பர்சன்ஸ் உங்கள் லைஃப்பில் இருக்காங்க, உங்கள் சரௌண்டிங்ஸில் இருக்காங்கன்னா அது அவங்களுக்கு தெரியும். சரியா? ஓகே, எடுத்துக்கிட்டேன். உங்கள் எனிமீஸ் மாதிரியே யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு மிரர் மாதிரி நிற்கிறீங்க எதிர்க்க. நீ பார்க்குறத தான் நானும் பார்க்குறேன், உன்னோட மைண்ட் எப்படி வேலை செய்யுதோ அதுதான் எனக்கும் வேலை செய்யுதுன்ற மாதிரி அந்த ஒரு டஃப் ஒரு மூமெண்ட் கொடுக்குறீங்க அவங்களுக்கு. நீங்கள் உங்களை மாதிரி யாருமே அவங்க லைஃப்பில் அவங்க மீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. திருப்பி ரிப்பீட் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அடிக்கிற மாதிரியான விஷயங்கள். ஆனால் நீங்கள் வந்துட்டு இப்போ ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்க, யாராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் உன்னோட கேம்ஸ் நான் விளையாட ரெடின்ற மாதிரி.
சம்டைம்ஸ் சில பேர் வந்துட்டு நீங்கள் விளையாடுற உங்களோட எனிமீஸ் விளையாடுற மைண்ட் கேம்ஸ் எப்படி இருந்ததுன்னா, ஸ்ட்ரைட்டாக உங்களோட இமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் அதை டார்கெட் பண்ணி உங்களை வந்துட்டு ஒரு இல்யூஷனான ஒரு சில விஷயங்களில் மறைமுகமாக இருந்து உங்களை டார்கெட் பண்ண மாதிரியான விஷயங்கள் பண்ணாங்க. உங்களை அவங்க தான் உங்களை டார்கெட் பண்ணுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு. ஆனால் நீங்கள் வந்துட்டு இப்போ எப்படி இருக்கீங்கன்னா, உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, ரொம்ப கோமாக இருக்கிறீங்க. லைஃப்பில் ரொம்ப நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி நீங்கள் காட்டிக்கிறீங்க. 000707 சிக்னிஃபிகண்ட். உங்களுடைய லைஃப் நீங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்க. என்ன விஷயம், உங்கள் லைஃப்பை வந்துட்டு ஒரு சைடில் ஒரு 50% வந்து ஒரு நல்ல விதமாக உங்கள் லைஃப் போயிட்டு இருந்தாலும், ஒரு 50% இல்லை 25% வந்து உங்கள் லைஃப்பில் வந்துட்டு இன்னும் சில சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் அந்த சுச்சுவேஷன்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் காட்டிக்காமல் ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு லைஃப், ஒரு ஹாப்பியாக பாசிட்டிவாக இருக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஏதோ சில விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகிட்டு நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, சில விஷயங்கள் நீங்கள் முன்னேறி போயிட்டுருக்கீங்கன்றதுக்காக இப்போ வந்து மறைமுகமாக உங்களை டார்கெட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக உங்களை டார்கெட் பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்களை முன்னாடியே டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்க அந்த மாதிரி டார்கெட் பண்ணாலும் நீங்கள் வந்துட்டு ரொம்ப அமைதியாக ஒரு உங்களுக்கான சில மியூசிக் கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு நார்மலாக உங்கள் லைஃப் சந்தோஷமாக எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் பண்ணுறீங்க. அதில் எந்த ஒரு சின்ன மாற்றம் கூட இல்லை. நீங்கள் வந்துட்டு எந்த பயம் இல்லாமல் எந்த ஒரு ரியாக்ஷனும் அவங்களுக்கு கொடுக்காம நீங்கள் நார்மலாக லீட் பண்ணிட்டு போகிறது ரொம்ப அவங்களுக்கு இன்னும் வெறி அதிகமாகுது. எப்படி இவங்க எப்படிலாம் மாறி இருக்கிறாங்கன்றது வெறி அதிகமாக இருக்குது. மறைமுகமாக இருந்து டார்கெட் பண்ணும்போதே அஃபெக்ட் ஆகிட்டு இருந்தாங்க. லைஃப்பில் நிறைய விஷயங்கள் அவங்க இழந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நம்ம வந்துட்டு எல்லா விஷயங்களும் அவங்கள வந்து டார்கெட் பண்ணுறோம். அவங்களுக்கு என்ன வீக்னஸ்ட்டை பார்த்து நம்ம அதை டார்கெட் பண்ணுறோம். இருந்தாலும் அவங்க எந்த சில விஷயங்களும் அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரல. எப்படி சாத்தியம்? How it possible? Shocked. ஷாக்டுன்னு கேட்குது. அவங்க ரொம்ப ஷாக்கில் இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் அவங்க உங்களை நோட் பண்ணி பண்ணும்போதும் உங்ககிட்ட இந்த ஒரு ரெஸ்பான்ஸ் அவங்களுக்கு கிடைக்கல. ரொம்ப அமைதியாக இருக்கீங்க. நீங்கள் உங்களுடைய மெடிடேஷன்ஸ், உங்களுடைய சில விஷயங்களில் வந்துட்டு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, அது மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட்டாக இருக்கீங்க. மற்றவங்க சுற்றி வர எந்த ஆப்பு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை நான் இந்த மாதிரி ஒரு மெடிடேட் அந்த மோடில் இருந்துகிட்டே நான் வந்து எல்லாத்தையும் என்னால் ஹேண்டில் பண்ண முடியுன்ற மாதிரி உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய டார்கெட், உங்களுடைய மெயின் என்னவோ அது மேலே மட்டும்தான் இருக்குது.
அதை விட்டு உங்களுடைய எண்ணமோ வேறு எந்த செயலுமே அதை தாண்டி மாறலை. இதனால் நிறைய சேஞ்சஸ் உங்களை சுற்றி இன்னும் நல்ல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. உங்களை சுற்றி மறைமுகமாக வர டார்கெட்ஸை உங்களுடைய டிவைன், உங்களுடைய கடவுள் அவங்க உங்களை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. கண்ணுக்கு நேராக வர சில விஷயங்களை நீங்கள் வந்துட்டு அமைதியாக இருந்து நீங்கள் டார்கெட் பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப பெரிய சேஞ்ச் இது உங்களுக்குள்ளே. இதுக்கு முன்ன நீங்கள் வந்துட்டு பயப்படுறதா இருக்கலாம், சம்டைம்ஸ் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்கலாம். சடனாக வர ஒரு ஏதோ ஒரு அட்டாக், ஏதோ ஒரு சில விஷயங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கில் இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பில் இருக்கட்டும், லைஃப் சுச்சுவேஷன்ஸில் இருக்கட்டும், நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் கூட இருக்கட்டும், சம்டைம்ஸ் நீங்கள் வந்து தடுமாறுவீங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ட்டு புரியாமல். ஆனால் இப்போ வந்து எந்த மாதிரியான சில அட்டாக், சில விஷயங்கள் நடந்தாலுமே அமைதியாக அமைதியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு மாங்க் எப்படி அமைதியாக இருப்பாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கிறீங்க. இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் பண்ணுறது வந்துட்டு டிவைன் உங்களை வழி நடத்திட்டு போகிறாங்க. கண்டிப்பாக மா காளி, லார்ட் சிவா அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நான் இங்கே நல்லாவே ஃபீல் பண்ணுறேன். உங்களுடைய ஃபோக்கஸ் யாராலையுமே சேஞ்ச் பண்ண முடியாது. ஃபோக்கஸ் தான், யாராலும் பண்ண முடியாது. அந்த ஒரு காமெடி மாதிரி தான் இருக்குது. அது இன்ஸ்டாலேயே சில போடுவாங்களா அடிக்கடி. முனிவர் வந்துட்டு ஒரு மெடிடேஷன் அந்த மோடில் இருக்கும்போது 1110 1111 சிக்னிஃபிகண்ட் இருக்கும்போது ரம்பை, ஊர்வசி, மேனகா இவங்கெல்லாம் வந்து முன்னாடி வந்து டான்ஸ் ஆடினாலும் அவருடைய அந்த அந்த ஒரு மெடிடேஷன், அந்த ஒரு தியானத்துலேருந்து அவங்க வந்து வெளியில் வராத மாதிரி, அந்த மாதிரி இப்போ உங்களுடைய ஹேட்டர்ஸ், உங்களுடைய எனிமீஸ் என்ன மாதிரியான குத்தாட்டம், என்ன டான்ஸ் ஆடினாலுமே அது பலிக்கலை. நீங்கள் உங்கள் தியானத்தில் இருக்கீங்க. அதே சமயம் உங்களை சுற்றி வெளியில் நடக்கிற சில விஷயங்களும் நீங்கள் வந்துட்டு அழகாக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கீங்க. இது ஒரு பெரிய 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 லெவல் சேஞ்ச் உங்களுக்குள்ள. நிறைய பேரை வந்துட்டு நீங்கள் ஷாக் கொடுக்குறீங்க. நீங்கள் ஷாக் ட்ரீட்மெண்ட் நிறைய பேர் கொடுத்துட்ருக்கீங்க. சில பேருக்கு நீங்கள் தெரிஞ்சு கொடுக்குறீங்க, சில பேருக்கு தெரியாமல் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாருமே ஒரு ரொம்ப பயந்து இருக்கிறாங்க உங்களை பார்த்து. இவ்வளோ பெரிய சேஞ்ச், இவ்வளோ பெரிய சேஞ்ச் அவங்க எதிர்பார்க்கல. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டுருக்கீங்க லைஃப்பில். கண்டிப்பாக கண்டிப்பாக தியான மோடில் தான் இருக்கீங்க. த ஹர்மிட் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கிறீங்க. உங்களை சுற்றி என்ன நடந்தாலுமே பேலன்ஸ், மைண்ட் பேலன்ஸ், உங்கள் பாடி, உங்கள் சோல், உங்கள் ஃபீலிங்ஸ், இமோஷன்ஸ் எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்கிறீங்க. ஏன்னா அது சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, ஆத்திரப்படுவன் புத்தி கெட்டானா. என்னை கரெக்ட் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில் எப்படின்னு சொல்லிட்டு. ஆத்திரம் ஏதோ புத்தி கேட்டால் ஏதோ பழமொழி வரும் தெரியுமானா சொல்கிறதுல வரமாட்டேங்குது எனக்கு.
புத்தி அது மாதிரி கோவப்படுற நேரத்தில் நம்மளுடைய என்ன சொல்கிறது, சென்ஸ் நம்ம மறந்துடுவோம் இல்லையா? நம்மளோட மைண்டு சரியாக வேலை செய்யாது. கோவத்தில் என்ன வேணாலும் சொல்லிடலாம், என்ன வேணாலும் பண்ணிடலாம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பேலன்ஸ் பண்ணியிருக்கீங்க. எந்த விதத்துலையும் நீங்கள் கோவப்படுறதில்ல, எந்த விதத்துலையும் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ரெஸ்பான்ஸ், உங்கள் ஃபீலிங்ஸ், இமோஷன்ஸ் எதையும் வெளிப்படுத்துறது கிடையாது. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, பேலன்ஸ் பேலன்ஸ். இதுதான் நீங்கள் கற்றுக்கிட்ட லெசன் லைஃப்பில். எது நடந்தாலுமே ஃபர்ஸ்ட் அந்த நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க இல்லையா, அதுதான் எல்லாத்தையும் கெடுக்குதுன்றதை நீங்கள் ஹாரன் சவுண்ட் கேட்டிங்களா? 2 டைம்ஸ் வந்துருச்சு, 3 டைம்ஸ். உங்களுக்கு வந்துட்டு இது ஒரு பெரிய லைஃப் லெசன் உங்களுக்கு. நீங்கள் இந்த பாடம் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் இவ்வளோ காலம் இவ்வளோ வருஷம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களை கரெக்ட் பண்ணிக்கிட்டு, உங்களை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு, உங்ககிட்ட எந்த மாதிரியான வீக்னஸ் இருக்குது, என்ன மாதிரியான சில விஷயங்கள் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு லைஃப்பில் இது ஒரு பெரிய லெசன் நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க. அமைதி, என்ன மாதிரியான ஒரு புயல் என்ன வந்தாலும் சரி, அதை அமைதிப்படுத்துறதுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தாதான்றது நீங்கள் ஒரு பெரிய லைஃப் லெசன் கற்றுக்கிட்டு இருக்கீங்க லைஃப்பில். Very good. ரொம்ப ஒரு பெரிய ரொம்ப பொறுமை வேணும் இந்த மாதிரி விஷயத்துக்கு. அது நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, பொறுமைன்ற அந்த விஷயத்த. Okay, ancestor and angel messages. Okay, first this one. Hats off. அதான் ஃபீல் பண்ணேன், இது ஒரு பெரிய சேஞ்ச் இருக்குது. அது என்ன சேஞ்ச் பார்க்கணுன்றது தான் வந்து உட்கார்ந்த ரீடிங்காக. ஏதோ சம் சேஞ்சஸ் இருக்குது கலெக்டிவ் சோல் ஃபேமிலி கிட்ட. உங்களை சுற்றி எப்போவுமே ஒரு முள்ளு செடியும் ஒரு முள் ஒரு வறண்ட காடு அந்த மாதிரி இருந்த சில விஷயங்களை ஒரு அழகான பூந்தோட்டமாக நிறைய விஷயங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க. உங்களை சுற்றி நிறைய ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு கார்டன், ஒரு அழகான ஒரு ஃப்ளவர்ஸ் நிறைஞ்சிருக்கிற மாதிரியான சில கார்டன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி வந்துட்டுருக்கு, க்ரியேட் பண்ணிகிட்ருக்கீங்க உங்களை சுற்றி நீங்கள். Okay, going forward. Wow wow, நான் என்ன சொல்லிகிட்ருக்கேன், உங்களுடைய ஃபோக்கஸ் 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 தெரியுதா? ஃபோக்கஸ் ரிவர்ஸில் இருக்கும் அந்த மிர ஃபோக்கஸ்.
உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய இலக்கு என்னமோ அதை நோக்கி தான் இருக்குது. அதை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் ஃபோக்கஸ்டாக தான் இருக்கீங்க, ஃபோக்கஸ் பேலன்ஸ்டாக இருக்கீங்க. அதுதான் நான் சொல்லிகிட்ருக்கேன் இந்த ரீடிங்கில். இங்கே சீத்தாவா இது? யா, சீத்தா, சீத்தா, சீத்தா நினைக்கிறேன். சீத்தா அந்த ஒரு climate change, different climate change ஆகுது, ஐஸ் விழுது, என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி வெயில், எது இருந்தாலும் சரி, எதை பற்றியும் நீங்கள் வந்துட்டு அதை பற்றி கவலைப்படல. நீங்கள் இந்த இடத்துல தான் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுன்றது கிடையாது. என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் நீங்கள் கோயிங் ஃபார்வர்ட், கோயிங் ஃபார்வர்ட், தெரியுதா? கோயிங் ஃபார்வர்ட், நீங்கள் முன்னேறி போயிட்டு தான் இருக்கீங்க. யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்படலை. என்ன நடந்தாலும் அந்த சுச்சுவேஷன்ஸ், உங்களுக்கு நேராக வர சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க. உங்களுக்கு மறைமுகமாக இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் உங்களுடைய காட், காடஸ், லார்ட் சிவான் மாகாளி ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கிறாங்க. உங்களுக்கான டெஸ்டினேஷன் ரொம்ப கிட்ட தான் இருக்குது. Okay, <laughs> super reading. Taking risk. நான் உடனே இதை எடுத்தோன்னே இந்த கார்டு என் கையில் உடனே வந்துடுச்சு. கோயிங் ஃபார்வர்ட் அந்த கார்டோட சேர்ந்து டேக்கிங் ரிஸ்க், எல்லா விதமான ரிஸ்க் நீங்கள் எடுக்கிறீங்க. உங்களுக்கான அந்த ஒரு உலகம், அந்த ஒரு ஐலாண்ட், அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் போயிட்டு தான் இருக்கிறீங்க. எப்படி என்ன மாதிரியான உலகம் நீங்கள் க்ரியேட் பண்ணணுன்றதை, ஒரு லைஃப் க்ரியேட் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த இடத்துல வழியே இல்லைன்னா கூட நீங்கள் அந்த வழியை உருவாக்குறீங்க. அந்த வழி உருவாக்கிட்டு நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க. ரிஸ்க் எடுக்கிறீங்க எல்லா விஷயத்துலையுமே. ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங். ரீடிங் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆனதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். நான் படிச்சுட்டு தான் இருக்கேன் கமெண்ட்ஸ். ஓகே, எப்பவுமே ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. எல்லாருமே நீங்கள் ரொம்ப ரொம்ப பிளஸ்ட் பர்சன்ஸ், ரொம்ப கடவுளுக்கு ரொம்ப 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 பிடித்த பர்சன்ஸ். உங்களுக்கு எல்லா விதத்திலும் கடவுள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களால் பார்க்க முடியாது, ஆனால் கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் கடவுள் உங்கள் கூட இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பார்வையில் தான் நீங்கள் இருக்கீங்க எப்போவுமே. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்கள் இதே மாதிரி எந்த விஷயமும் ரியாக்ட் பண்ணாமல் இருங்க. மற்ற விஷயம் எப்படி ரியாக்ட் பண்ணணுன்றதை அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க அந்த விஷயத்துக்கு. அப்போ உங்களுடைய ஹேட்டர்ஸோ இல்லை உங்களை யார் டார்கெட் பண்ணுறாங்களோ தவறான விதத்தில் அதை அவங்க புரிஞ்சுப்பாங்க. Okay, take care, God bless.